வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. பூந்தமல்லியில் தர்காக்கள் ஜமாத் சார்பில் சமய நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் மற்றும் சாகுல் ஹமீதியா டிரஸ்ட் சார்பில் பூந்தமல்லி கரையாஞ்சாவடி கண்டோன்மெண்ட் பகுதியில் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக அனைத்து சமுதாய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் வலிமார்கள் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு தர்காக்கள் ஜமாத் மாநில செயற்குழு தலைவர் காசிம் பாபா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் சையத் டாக்டர் திலாவர் அலி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் இருபத்தி ஏழாவது ஆண்டாக வலிமார்களின் முப்பெரும் கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் உலக அமைதிக்காகவும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைத்து சமய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயல் தலைவர் முஸ்தபா, மாநில பொதுச் செயலாளர் முகமது அக்பர் பாஷா, மாநில செயலாளர் தன்வீர் அகமது, மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆசிப் உசேன் சையத், மாநில செயற்குழு செயலாளர் ஜமால் மொய்தீன், மாநில இளைஞரணி செயலாளர் அஜீஸ் முகமது, மாநில இளைஞரணி முதன்மை செயலாளர் குணங்குடி முஸ்தபா, வடசென்னை மாவட்ட தலைவர் அமீனுதீன் ஷெரீப் மற்றும் நிர்வாகிகள் கலீல், சாபித், ஹசீம், ஆதில் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.